அடுத்ததாக நம்ம மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ்மொழியின் நடை அழகியல் உரைநடை பகுதியும் தண்டியலங்காரம் செய்யுள் பகுதியில் இருக்கிற அகநிலை வினாக்களை நாம் பார்ப்போம். முதல் கேள்வி வந்து தமிழ் அழகியல் என்ற நூலின் ஆசிரியர் தீசு நடராசன். ரெண்டாவது கேள்வி, நடைபெற்றியலும் என்றும் நடை நவின்றுலகும் என்றும் சில சொற்றொடர்களை கையாண்ட நூல் தொல்காப்பியம். கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைத்தவர் கி. ராஜநாராயணன். அடுத்து நாலாவது கேள்வி, இருவேறு பொருள்களுக்கு இடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுகின்ற அணி வந்து பொருள் வேற்றுமை அணி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல் தண்டியலங்காரம். அடுத்தது ஆறாவது கேள்வி, கலித்தொகையில் காளைகளின் காளைகளின் பல இனங்களை காட்டுகிற சொற்கள் எந்த கலியில் கிடக்கின்றன? முல்லைக்கலி. ஏழாவது கேள்வி, காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தண்டியலங்காரம். அடுத்தது எட்டாவது கேள்வி, ஆசிரியர் தண்டி வாழ்ந்த காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஆசிரியர் நடைத்தே வஞ்சி ஏனை வெண்பா நடைத்தே கலி என்று நடையை பற்றி கூறும் நூல் தொல்காப்பியம். அடுத்தது பத்தாவது கேள்வி, இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம்.